உசிலம்பட்டியில் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழகமெங்கும் தைத்திருநாளையொட்டி பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரியில் நடைபெற்ற பொங்கல் நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் ஜோதிராஜன் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரி மாணவ மாணவிகள் உற்சாகமாக உற்சாகமாக நடனமாடி மகிழ்ந்தனர். இவ்விழாவில் கல்லூரி பேராசிரியர்கள், ஆசிரியைகள், மாணவ மாணவிகள் பலர் பங்கேற்றனர். மேலும் அரசு உதவி பெறும் பள்ளியான நாடார் சரஸ்வதி தொடக்கப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் மதன் பிரபு தலைமையில் ஆசிரியைகள் பள்ளி வளாகத்தில் பொங்கல் வைத்து வழிபட்டனர். தலைமை ஆசிரியர் மதன் பிரபு தைத்திருநாள் கொண்டாடுவது குறித்து மாணவ மாணவிகளுக்கு எடுத்துரைத்தார்.
இப்ப நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுக்காக நம்ம எல்லாரும் இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கோம்? ஒண்ணு சேர்ந்து நிக்கிறோம். சரியா? பொங்கல் வச்சு என்ன செய்யணும் ஐயா? பொங்கல் பண்டிகை அன்னைக்கு கண்டிப்பா என்ன செய்யணுமா? கரும்பு சாப்பிடணுமா? என்ன செய்யணுமா? ஒரு பழமொழியே இருக்கு. மாட்டு பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிராமத்துல மாடுகள் வச்சிருக்காங்க இல்லையா? கொஞ்சம் தூரத்துல இருக்காங்கன்னு வைங்க, மேல பகுதியில இருக்காங்கன்னு வச்சுக்க, இல்ல இன்னும் ரெண்டு பேரும் தள்ளி இருக்காங்கன்னு வச்சுக்க, அவங்க வீடுகளுக்கெல்லாம் நீ என்ன செய்யணுவாங்க? இடத்துல உட்காந்துக்குங்க, தள்ளி உட்காந்துக்குங்க. சரி, ஓகே, ஒரு இடத்துல போய் நின்னுக்குங்க.